வரிகளே கடலூர் கண்டுபிடித்த தந்தை ಇರತ್ತು <muchos>

அப்படியே இல்ல அப்படியே அப்படியே தலைய தூக்கி பிடிக்கடாங்க அப்படியே தலையை தூக்கி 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 பிடிங்க தலைக்கு மேல தூக்கி பிடிங்க தம்பி கட்சி தோழர்கள் ஆண்கள் எல்லாம் கொஞ்சம் ஒதுங்க ப்ளீஸ் கொஞ்சம் வெளியே வாங்க பெண்கள் வரட்ட கிட்ட பூ பூ தூவாதீங்க பூ தூவாதீங்க பூ போடாதீங்க பூ போடாதீங்க இருங்க ஒரு பூ போடாதீங்க பூ போடாதீங்க தயவு செய்து தம்பி பானை இல்லாதவங்க ஒதுங்க பானை இல்லாத பானை விட்டு பானை வச்சிருங்க கிட்ட வர சொல்லுங்க தம்பி இது பானை உள்ள வாங்க கிட்ட வாங்க பானை உள்ளவங்களா கிட்ட வாங்க நமது சின்னம் நமது சின்னம் நமது சின்னம் வெற்றியின் சின்னம் சமூக நீதியின் சின்னம் சமூக நீதியின் சின்னம் சமத்துவத்தின் சின்னம் சமத்துவத்தின் சின்னம் சிறுத்தைகளின் சின்னம் சிறுத்தைகளின் சின்னம் உழைக்கும் மக்களின் சின்னம் உழைக்கும் மக்களின் சின்னம் அறிவு வம்சத்தின் சின்னம் அறிவு வம்சத்தின் சின்னம் நமது சின்னம் இந்த பாட இல்லாத தம்பி கொஞ்சம் ஒதுங்க பெண்கள் உதவி விடுங்க அவங்க கையில் அதை எடுத்துகிட்டு பார்த்துட்டு ஒரே இடத்துல அவங்க கேட்டோம் தம்பி கொஞ்சம் உதுங்க ப்ளீஸ் கொஞ்சம் உதுங்க நீ கொஞ்சம் உதுங்க தம்பி தம்பி கொஞ்சம் உதுருங்க அந்த பாட வச்ச மட்டும் நீ தம்பி கருப்பு சட்டை போட தம்பி கொஞ்சம் உதுங்க தம்பீஷ் தம்பி கொஞ்சம் ஒத்துழை கொஞ்சம் போங்க

கையில அப்புறம் கொடுத்து எடுத்துருவா சீட் எடுத்துருவா போட்டோ எடுத்துதான் எடுத்தான் ஒவ்வொருத்தரும் போட்டோ எடுக்க முடியாது வாங்க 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 வாய் வாங்க தலைவர் வாங்கி தலைவர் வாங்க தலைவர் வாங்கி வச்சோம்னா கேட்டால ஆ அப்படியே பானை வச்சோடன்னா அந்த பக்கம்லாம் திரும்பி நிலை இங்க இருக்கே வாங்க புரியலாம் ஆ பானை இல்லாத தோழங்கள்லாம் கட்சி தோழர்கள்லாம் கொஞ்சம் ஒதுங்க பெண்கள் மட்டும் நல்லா இருக்கும் கொஞ்சம் ஒதுங்க கொஞ்சம் கொஞ்சம் கம்மி கொஞ்சம் ஒதுங்க கொஞ்சம் ஒதுங்க கொஞ்சம் ஒதுங்க பின்னால் அப்படியே லேடிஸ் மேடிஸ் வாங்க லேடிஸ் வாங்க லேடிஸ் சாங் ஆ அப்படியே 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 கைச்சா அப்படி அன்பார்ந்த தோழர்களே கடலூர் மேற்கு மாவட்டத்தை சார்ந்த உயர திராவிட படை உள்ளிட்ட மாவட்ட பொறுப்பாளர்களே மகளிர் விடுதலை இயக்கத்தின் நிர்வாகிகளை கட்சியின் மாநில பொறுப்பாளர்களை திரளாக கூடியிருக்கிற என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகள் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பரிவார்த்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் தம்பி திராவிடமணி அவர்கள் மேற்கொண்ட முன்முயற்சியின் விளைவாக ஆயிரம் பானைகளோடு நமது அன்னையர் இங்கு திரண்டிருக்கிறார்கள் அதை பார்க்கிற போது கண்கொள்ளா காட்சியாக இருக்கிறது இருபத்தைந்தாண்டு காலம் தேர்தல் களத்திலே நாம் ஆற்றிய பணிகளின் விளைச்சலாக தமிழக மக்கள் நமக்கு ஒரு மகத்தான அங்கீகாரத்தை வழங்கியிருக்கிறார்கள் பிடித்தவன் பாக்கிய பாக்கியசாலி என்பார்கள் தமிழக அரசியலில் பாக்கியசாலிகள் தான் என்பதை இன்றைக்கு தமிழ்நாடு உணர்த்தி இருக்கிறது நாம் முதல் முதலில் சைக்கிள் சின்னத்தில் போட்டியிட்டோம் என்றாலும் இன்றைக்கு நமக்கு நிரந்தரமாக வானை சின்னம் கிடைத்திருப்பது அகில இந்திய அளவிலே ஒரு பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறது இன்றைக்கு அம்பேத்கர் அரசியலை பேசக்கூடிய அனைவருமே அகில இந்திய அளவில் சிறுத்தைகளே நமது காவலர்கள் என்று சொல்லக்கூடிய அளவுக்கான ஒரு அங்கீகாரத்தை நாம் பெற்றிருக்கிறோம் அந்த அங்கீகார பெருவிழா விழுப்புரத்திலே முதல் நிகழ்ச்சி நடைபெறுகிறது நிறைவில் சிதம்பரத்திலும் இதே போன்ற அங்கீகார பெருவிழா நடைபெற உள்ளது அந்த அங்கீகார பெருவிழா நிகழ்ச்சியிலும் நீங்கள் பங்கேற்று சிறப்பிக்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே கேட்டுக்கொண்டு பானைகளை ஏந்தி வந்த தாய்மார்கள் அனைவருக்கும் என்னுடைய பாராட்டுதல்களையும் நன்றியையும் தெரிவித்து விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் நமது சின்னம் பானையெல்லாம் அப்படியே உயர்த்தி பிடிங்க பானையில் அப்படி உயர்த்தி பானையெல்லாம் அப்படியே உயர்த்தி பிடிங்க தலைக்கு மேல உயர்த்தி பிடிங்க நமது சின்னம் நமது சின்னம் வெற்றியின் சின்னம் சமூக நீதியின் சின்னம் சமத்துவத்தின் சின்னம் சமத்துவத்தின் சின்னம் புரட்சியாளர் அம்பேத்கரின் சின்னம் தந்தை பெரியாரின் சின்னம் மாமேதை மார்ச்சின் சின்னம் விடுதலை சிறுத்தைகளின் சின்னம் உழைக்கும் மக்களின் சின்னம் ஏழை எளியோரின் சின்னம் விடுதலை சிறுத்தைகளின் சின்னம் நன்றி நன்றி ஏற்பாட்டு செய்த தோழர்கள் ஒன்றிய செயலாளர் சந்தோஷ் ஆனந்தன் ஜான் செங்குத்துவன் வேல்முரு காசி பெட்டு நிறுத்தி கவிதமன் ஆற்றலரசு இரா செம்மல் இரா செம்மல் நாரூர் பெருசாமி பொன் பெரியார் கே சுரேஷ் கோ அர்ஜுனன் அரசங்குடி ஐயப்பன் கிங் அருண் யா முனுசாமி கே செல்வகுமார் வி சி மணி கருப்புசாமி ராஜா தஷணாமூர்த்தி பாக்கியராஜ சிங்க கலைவாய் முக்கிய கருப்பன் சாமலிங்கன் பௌரலிங்கன் பரம சங்கீதா பரவ வழக்கறிஞர் பாலு வி பழனிசாமி இனவன் குளிக்குமார் நீலையன் ராமகிருஷ்ணன் பிர பகன் மணக்கறிஞர் காட்சி பாமரிசங்கம் Mohon <imitation> berhati-hati, <imitation> berhati-hati. Mohon berhati-hati, berhati-hati. Jalan keperluan itu, masyarakat adami yang diberi kesitu, masyarakat adami, masyarakat adami,